விழாவுக்கு தலைமை கோடு போயிட்டிருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் சுப்பரேஷு ஐஏஎஸ் அவர்களே வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் நம் அருமை நண்பர் காசி அவர்களே இந்த பத்தியாயத்தினுடைய தலைவர் பரவசிவம் அவர்களே மற்றும் இதன் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்தை சேர்ந்தவர்களே குழுமீர்கண்பே அனைவருக்கும் வணக்கம் பொறுப்போம் இரண்டு கட்டடங்களை இன்னைக்கு திறந்திருக்கிறேன் ஒன்று ஆர்டிஓ அது ஒரு வசூலிடம் நிர்வாகத்திற்காக இன்னொன்று இந்த பகுதியில் இருக்கிற நூலகத்தை திறந்திருக்கிறேன் நம்முடைய தொகுதியில் என் வாழ்நாளில் எத்தனையோ இடங்களை திறந்திருக்கிறேன் அறைகளை திறந்திருக்கிறேன் குளங்குட்டைகளை திறந்திருக்கிறேன் பெரிய பெரிய பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறேன் ஆனால் அவற்றில் ஏற்படாத மகிழ்ச்சி ஒரு லைப்ரரியை திறக்கிற பொழுது எனக்கான மகிழ்ச்சி ஏற்பட்டது காரணம் தான் மனிதனை அறிவாளியாக்குகிறது உலகத்தை போய் வைக்கிறது படிக்கிற தன்மை இல்லாதவன் நல்ல மனதோடு இருக்க மாட்டான் பகுத்தறிவு தன்மை இருக்காது ஆகவே படிப்பு படிப்பு என்பது காலா காலத்திற்கும் தொடர்ந்து இருக்கும் அவற்றே அண்ணா அவர்கள் படிக்காத புத்தகமே கிடையாது கனிமலா லைப்ரரியில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் அவற்றை பெரும்பகுதி அண்ணா படித்தது வேலூர் சிறைச்சாலையில் ஒரு நான்கு மாதம் அடைபட்டு கிடந்தார் அப்பொழுது அருமையான லைப்ரரி வேலூர் ஜெயிலில் பழைய புத்தகங்கள் அவற்றையெல்லாம் படித்து சிஎம்ஏ இந்த கையெழுத்து போட்டிருப்பார் அதே போன்று அவர் வீட்டில் இருந்தாலும் வண்டியை போனாலும் புத்தகங்கள் படிக்க இருக்க மாட்டார் அண்ணா அவர்கள் டெல்லிக்கு போகிறதெல்லாம் ஃப்ளைட்டில் போக மாட்டார் ரயிலில் தான் அதிகம் போவார் ஏன் அண்ணா என்று கேட்டால் எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் இந்த கபார்மெண்டை நான் இருக்கேன் எனவே போகிற பொழுதுக்குள் ஒரு பத்து புத்தகங்களை படித்து முடித்து விடுவேன் என்று அவர்கள் சொல்லுவார்கள் ஆகவே அதை படிப்புடைய காலத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்னை பொறுத்த வரையில் ஐந்து நிமிடம் சாமியார் மாதிரி உட்கார் என்றால் முடியாது ஏதாவது ஒன்றை படித்துக் கொண்டிருக்க வேண்டால் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியும் என்றால் ஆகியனாலே நான் கார்த்திசூரனை போல் எனக்கு இந்த வீட்டில் இருக்கிற துணிமணிகளை எங்கே என்ன பேர் வைப்பது அல்லது வேறு நகை இருந்தால் எங்கே வைப்பது என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை என்னுடைய ஒரு வீட்டை பார்த்தால் மூன்று நகைகள் நிறைய புத்தகங்கள் மற்றப்ப ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் புத்தகங்கள் இருக்கும் அதில் பழையது புதியது பொழி ஒடிஞ்சது எல்லா புத்தகங்களையும் இருக்கும் காரணம் ஏனால் ஒரு நேரத்தில் ஒன்றை தான் பார்க்க வேண்டுமானால் நமக்கு தன்னை திறப்பது இந்த வாசக சாலைகள் எனவேதான் இந்த வாசக சாலை உடனடியாக கட்டப்பட வேண்டும் ஏற்கனவே இருந்த ஒன்று பழுதுபட்டு போய்விட்டது இதையால் திறந்து நான் மேலே போய் பார்த்தவுடன் எப்படி எப்படி புத்தகங்களை வைத்தால் சரியாக வந்து இரண்டு மாடிகளை நிறைய புத்தகங்களை வைக்கலாம் அதை பரிசல்ல அதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் அந்த உபயோகப்படுத்துவதற்கு நீங்கள் கொஞ்சம் வேலையை எத்தனையோ வேலையை உட்கார்ந்து ஒரு தடவை உலகத்தை பேசுகிறீர்கள் அந்த நேரத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து படித்தால் மரியன் அறிவுள்ளவராக வாழ்வார் என்பதுதான் எல்லோருடைய வாக்குகள் எனவே நம்முடைய ஊரில் இதை கட்டி முடித்ததற்காக நான் பெருமைப்படுகிறேன் இன்னும் ஒரு பெரிய பெரிய அறிவு கூட எல்லா இடங்களிலும் கட்ட வேண்டும் என்று ஒரு பத்து மதியாயத்துக்கு நடுவில் ஒன்றை கட்டினால் அவர்கள் எல்லாம் பயன்படுவார்கள் அதற்கும் முடிந்த அளவுக்கு நான் வயது செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை என்று கூறி நீண்ட நேரம் உங்களோடு உரையாற்ற ஒடியமைக்கு வருத்தப்பட்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உரையாற்றுகிறேன் காரணம் நான் ஐந்து மணி ரயிலை பிடித்து சென்னைக்கு ஆக வேண்டும் கலைஞர்களுக்கு தலைவர்களிலிருந்து ரெண்டு ஃபோன் கால் எனக்கு வந்துவிட்டது ஆகியனாலே வழக்குகள் காரணத்தால் சில வழக்குகளுக்கு நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் சென்னையை நான் நோக்கி போகிறேன் எல்லோரும் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு எல்லோரும் முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும் என் பாராட்டு வாழ்த்துக்கள் என் தெரிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் நிகழ்ச்சி